மக்களே இந்த ஆடியோ கேளுங்க.
எனக்கு ஓட்டு போட்டுட்டு ஏதோ மிச்சம்.
சௌந்தர்யானா சௌந்தர்யா தான்டா, வேறு லெவல் சம்பவம். கண்ணியனை வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வச்சு செஞ்சு விட்ருக்காங்க. அதாவது கண்ணியை வந்து காலையில் சௌந்தர்யா கூப்பிட்டு, சௌந்தர்யா உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ஓட்டு போட சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு பிச்சை கேட்குறான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாமே வந்து கேட்குறான். சரி நான் வந்து சொல்கிறேன்டா அப்படின்னு சொன்னவங்க அந்த இடத்துல வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. அதாவது கேமரா பார்த்து சொல்கிறாங்க, மக்களே வந்து எனக்கு எல்லா ஓட்டும் போட்டுருங்க, ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் இந்த கண்ணியன் பயலுக்கு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே கண்ணியன் வந்து பார்க்குறான், ஆன்னு சௌந்தர்யாவோட ரியாக்ஷனே ரியாக்ஷன் தான்டா, வேறு லெவல் வேறு லெவல், மிச்சம் மீதி இருந்தால் உனக்கு போடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே கண்ணியன் சொல்கிறான், என்னம்மா அவன் கடையில் பப்புசு மீந்து போச்சுன்னா கொடுப்பாங்களே அது மாதிரி நினச்சிட்டியா அப்படின்னு. இல்லைடா இல்லைடா எனக்கு உனக்கு ஓட்டு போடுவாங்கடா, மிச்சம் மீதி போடுவாங்கடா காலப்படாத. அப்போது என்ன சொல்கிற, உனக்கு ஓட்டு போட்டு ஏதோ செல்லு ஹேங் ஆயிடுச்சு அப்படின்னா மிச்சம் மீதி போடுறதா அப்படின்னு. இந்த கண்ணியன் பார்த்தீங்கன்னா காலையிலே சௌந்தர்யாட்ட வந்து ஓட்டு பிச்சை கேட்டதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா சொல்கிறான், நான் முன்னேறதுன்னு பார்த்தா நான் வந்து வீணாக போகிறத தான் நீ விரும்புகிற அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி பேசினா. உடனே சௌந்தர்யா சரி சரி இவனுக்கு வந்து ஓட்டு போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்களா. உடனே வந்து தீபக் அண்ணன் சொல்கிறான், அந்த ராணுவுக்கு அவனுக்கெல்லாம் ஓட்டு கேட்க மாட்டேன், ராணுவுக்கு அவனுக்கு ஓட்டே கேட்க மாட்டேன். உடனே அவன் சொல்கிறானே, இப்படி கேட்காம இருந்தால் தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி. உடனே முத்து சொல்கிறான், சும்மா கூட உனக்காக ஓட்டு கேட்காதடா சவுண்டு அப்படின்னு சொல்லி. அதாவது தெரிஞ்சிருச்சுங்க முத்துக்குமரனுக்கு, நம்ம ஒரு டம்மி பாவா, சௌந்தர்யா தான் மாசு அப்படின்னு சொல்லி காலையில் லிட்டரலாக என்ன பண்ணுறான், சௌந்தர்யா கிட்ட ஓட்டு பிச்சை கேட்குறான். அதுக்கு நம்ம தலைவியோட ஸ்பீச்சே ஸ்பீச் தான், மக்களே எனக்கு ஓட்டு போட்டிருக்கேன் பிச்சை வீரத்தை கிடியிருக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.